கேட்கிறார்கள் பத்திரிகையாளர்கள் அவரிடம் போய், ஐயா உங்களுடைய சின்னவரை துணை முதல்வராக்குவதற்கு வலுத்திருக்கிறதாக என்று கேட்கிறார். அதற்கு சொல்லுகிறார், வலுத்துத்தானே இருக்கிறது, பழுக்கவில்லையே என்று சொல்லுகிறார். இதற்கு எங்களுடைய மாநில தலைவரே கமாண்ட் கொடுத்திருக்கிறாரு. வெளியிலிருந்து தான் கமாண்ட்ஸ் பண்ணுவோம், நக்கல் நையாண்டி பண்ணுவோம், ஆனா சொந்த மகனையே தகப்பனே நையாண்டி செய்கின்ற முதல் திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் தானப்பா, நீங்கள் தானப்பா. பார்க்கவே ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு துன்பம். துணை முதல்வராக வருவதற்கு பழுக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீ எதற்குமே லாயக்கில்லை என்று அர்த்தம். எதற்கும் லாயக்கில்லை. பாட்டு பாடுவதற்கும் சினிமா எடுப்பதற்கும் சினிமாவிலே கொள்ளையடிப்பதற்கும் கொள்ளையடித்த பணத்திலே பல நடிகைகளோடு நடனமாடுவதற்கும் வெளிநாடுகளிலே சொத்துக்களை சேர்ப்பதற்கும் நீ லாயக்கே தவிர ஆட்சி செலுத்துவதற்கும் மக்களை சந்திப்பதற்கும் நீ லாயக்கு இல்லை என்று உன் தந்தையே சொல்லிவிட்டாரப்பா. நீ போய் எங்கள் அண்ணாமலை அவர்களுக்கு போட்டியா? இன்னும் கொஞ்ச காலம் தான், ரொம்ப காலம் இல்லை. அதிக விரைவில் தமிழகத்திலே எங்களுடைய ஆட்சி வரும்போது நீங்கள் யாரெல்லாம் தவறு செய்தீர்களோ, எங்கெல்லாம் கொள்ளையடித்தீர்களோ அனைவருமே எங்கள் அண்ணாமலை அவர்களின் தலைமைக்கு கீழ் இருக்கின்ற அரசாங்கத்திலே சிறைச்சாலைக்குள்ளே இருப்பீர்கள், சிறைச்சாலைக்குள்ளே இருப்பீர்கள். அதுக்கெல்லாம் ஹிண்ட்ஸ் எடுத்தாச்சுப்பா. நீங்க என்னென்ன பண்றீங்க, என்னென்ன செஞ்சுக்கிறீங்கன்னு சும்மாவே ஃபைல் 1 2 3 4 5 6 போகுது. எத்தனை உங்களையே பார்த்துக்கிட்டு இருந்தா எங்களுக்கு மக்களை பார்க்க வேண்டும் அல்லவா? அதனால தான் நாங்கள் குறைத்துக் கொண்டோம். செயலிலே இறங்குகின்ற நேரம் இது, செயலிலே இறங்குகின்ற நேரம் இது. அதிக விரைவிலே தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக தான் நாங்கள் அல்லும் பகலும் உங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம்.
எங்களை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். தமிழகத்திலே வருகின்ற 2026 ஒரு மாபெரும் ஆட்சியை தர வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லும் பகலும் மழை என்றும் பாராமல் உங்களிடம் இருந்து வேண்டி கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அடுத்தபடியா பட்ஜெட்ல ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி விரைவில் முடிக்கின்றேன். இன்னும் உங்கள் நிறைய தேடி வந்து கொண்டே இருப்போம். தெருமுனை கூட்டங்கள் வருவோம், தெரு தெருவா வந்து பேசுவோம், உங்கள் இல்லம் தேடி வருவோம், உள்ளம் நாடி வருவோம். எங்களுடைய மத்திய அரசாங்க திட்டத்தினுடைய பட்ஜெட்டை எடுத்து சொல்ல வருவோம். இது பட்ஜெட்டுடைய விளக்க கூட்டம். நீங்கள் வாக்களித்ததுக்கு நாங்கள் செய்கின்ற நன்றி கூட்டம். பட்ஜெட்டில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கின்றேன். எனக்கு பின் வரக்கூடிய எங்களுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் விளக்கமாக எடுத்து சொல்லுவார், விளக்கமாக எடுத்து சொல்லுவார். புற்றுநோய்க்காக ஒரு தனியாக அதற்குண்டான மருத்துவத்தை வாங்குவதற்காக மத்திய அரசாங்கம் கஸ்டம்ஸ் டியூட்டின்றதையே நிறுத்தியிருக்காங்க. புற்றுநோய் என்ன புற்றுநோய்? மார்பக புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய் போன்ற நோய்களுக்கெல்லாம் புற்றுநோய்க்கு மருந்து இல்லாத காலத்துல நம்ம வெளிநாடுகள் இருந்து வாங்குவோம். அதுக்காக கஸ்டம்ஸ் டியூட்டியை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த வரியை நமது மத்திய அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. வேணாம் என்று விட்டுக் கொடுத்து வரி விலக்கு கொடுத்திருக்கிறார்கள். மக்களை பற்றி சிந்திக்கின்ற அரசாங்கம் மோடி அரசாங்கம். நமது ஐயா மோடி அவர்களுக்கு நம்ம எல்லாம் பிள்ளைகள். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கஷ்டத்தை எடுத்து பார்ப்பதுதான் ஐயா மோடி அவர்களுடைய வேலை. இந்திய அளவிலே 20 லட்சத்திற்கும் மேலான புற்றுநோய் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அந்த புற்றுநோய் மக்களை எல்லாம் காப்பாற்ற வேணும். அதனுடைய விலைவாசி எல்லாம் மருந்து எல்லாம் பல லட்சங்கள் ஆகும். அதை உடனடியாக அவர் மனதிலே நினைத்து உடனே பாராளுமன்றத்திலே பட்ஜெட் தாக்கல்ல அந்த புற்றுநோய்க்கு கூட மருந்தை நம் கஸ்டம்ஸ் டியூட்டியை வரியை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கும் அறிவித்திருக்கார். இப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமரை பார்க்க முடியுமா? நவீன காலத்தின் நரேந்திர ஐயா நரேந்திர மோடி அவர்கள். அடுத்தபடியாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். பங்களாதேஷனுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பங்களாதேஷனுடைய நிலைமை அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களை எல்லாம் அடித்து விரட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கே போவதென்று தெரியவில்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர்கள் எல்லாம் உயிர்களை மாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலக நாடுகள், சைனாவை பாருங்க, பாகிஸ்தானை பாருங்க, பங்களாதேஷ பாருங்க. ஆனா உலக என்ன காரணம் என்றால், நம்ம கொரோனா காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக அனைத்து நாடுகளும் வீழ்ந்து விட்டது. நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் அந்த பொருளாதாரத்தை எப்படி சீர்படுத்த வேண்டும், எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அதை சீராக செய்தால்தான் ஒரு நிலையான ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த மாதிரி ஒரு பொருளாதார வீக்கம் இந்த பாரத மண்ணிலே வரவில்லை. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கிறான். வெளிநாட்டில் இருக்க முறை சொல்றான், ஐயா இந்த பாரதத்தோடு எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். பாகிஸ்தான்காரன் சொல்றான், பங்களாதேஷ்காரன் சொல்றான், நாங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்துடுறோம், இந்தியாவுக்கு வந்துடுறோம் சொல்லி உலக நாடு எல்லாம் பார்க்கின்ற இந்த மக்கள் ஏன் இந்தியாவில் இருக்கின்ற இந்த தமிழகத்தில் இருக்க மக்களுக்கு உங்களுக்கு புரியவில்லை என்று தெரியவில்லை. யோசித்து பார்க்க வேண்டும். என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையை, ஒரு இக்கட்டான நிலைமையை இந்த பாரதத்தை நிலைநிறுத்தி மக்களுக்காக தாடி வளர்த்தார். கொரோனா நேரத்தில் பார்த்திருப்பீங்க, ஐயா மோடி அவர்கள் அப்படியே இடுப்பு வரைக்கும் தாடி, தியானம், தியானம், மக்களை பற்றிய சிந்தனை, மக்களை பற்றிய யோசனை, மக்கள் தான் வாழ்க்கை. தன் தாயார் இறந்ததுக்கு கூட ஐயா ஒரு மணி நேரம் கூட அங்க நிக்கலங்க. சொந்த தோல் யாரும் சொல்ல, அரசாங்கத்தில் வேலை பணி செய்கிற யாரும் வர வேண்டாம், அமைச்சர்கள் யாரும் வர வேண்டாம், தானே தன் சொந்த தோளிலே தன் தாயாரை சுமந்து கொண்டு மயான முறைக்கு போய் திரும்பி வந்தவர் யாரும் வர வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவன், நாட்டுக்காகவே பிறந்தவர், நாட்டு மக்களுக்காகவே வாழ்கின்றவர், மக்களை பற்றியே சிந்திக்கின்ற ஒரு ஒப்பற்ற தேச தலைவன், உலகம் போற்றும் உத்தம தலைவன் மோடிஜி அவர்களுடைய ஆட்சி நடந்ததால் கொரோனாவை நாம வென்றோம். அதனாலதான் அந்த கொரோனா நேரத்தில் விழுந்த நாடுகள் பூராமே இன்னைக்கு என்ன செய்வது தெரியாம உள்ள பூரா அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா நம்ம பாரதம் மட்டும் அமைதியாக சந்தோஷமாக மக்கள் எல்லாம் அமைதியா வாழ்றாங்கன்னு காரணம் என்றால் அதற்கு ஐயா மோடி அவருடைய அரசு சரியான அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சரியான நிதியமைச்சர் இருக்கிறார், சரியான நிதியமைச்சர். அடுத்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். நம்ம அண்ணன் தயாநிதி மாறன், தயாநிதி மாறன், உதயநிதியா தயாநிதியாங்க? இந்த பார்லிமெண்ட்ல கலாநிதி மாறனா தயாநிதி மாறனா? ஏன்னா நல்லா பாருங்க, மத்திய அரசாங்கத்திட்ட திட்டத்தை கேட்க மாட்டான். மத்திய அரசாங்கத்தை திட்டத்தை கேட்காம எனக்கு நிதி வரல, நிதி வரல, நிதி வரலன்னு சொல்றான். ஏன் தெரியுமா? பேர்லயே நிதி இருக்கு. அவனுக்கு வந்து திட்டம் பிடிக்காது, நிதி தான் பிடிக்கும், நிதி தான் வேணும். போய் மத்திய அரசாங்கம் எங்களுடைய பட்ஜெட்ல தமிழகத்தின் பேர் இல்ல. நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ்நாட்டில் போடக்கூடிய பட்ஜெட்ல அனைத்து மாவட்டத்துடைய பேர் இதுல வருமா? ஒவ்வொரு மாவட்டத்துடைய பேரு பட்ஜெட்ல நீ சொல்ல முடியுமா ஐயா ஸ்டாலின் அவர்களே? மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு திட்டம் வெளியிடுகிறது என்று சொன்னா, தேசிய நெடுஞ்சாலை என்று சொன்னா என்ன தமிழ்நாட்டில் ஓடுறது என்ன தேசிய நெடுஞ்சாலை இல்லையா? அந்த திட்டம் அதற்கு வராதா? அந்த பணம் அதற்கு வராதா? தமிழ்நாட்டில் நீ ஒரு திட்டம் போட்டுன்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் சேர்த்து தானே அந்த திட்டம். அப்ப ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சொல்லாமா? தேனியை காண, திருச்சியை காண, தஞ்சாவூரை காண, புதுக்கோட்டையை காண, ராம்நாடை காண சொல்ல முடியுமா? முதல்ல நீங்க முதலமைச்சரா இருக்கீங்களா இல்லையா? என்ன நடக்குதுன்னா தெரியுதா தெரியலையா? நீங்கள் இதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். சொல்றாரு இந்த மாறன், இந்தியன் ஏர்லைன்ஸ கொண்டு போய் தனியார்ட்ட கொடுத்துட்டாங்க. சரி, உடனே நம்மளோட எம்பி கேட்கிறாரு, நீ எதுக்குப்பா ஸ்பைஸ் ஜெட்டை கொண்டு போய் வெளியே விட்ட? நீ எதுக்கு ஸ்பைஸ் ஜெட்டை கொண்டு போய் வித்துட்டு போயிட்ட? ஏன் வித்த? உனக்கு நஷ்டம், நடத்த முடியல, அதனாலதான் ஸ்பைஸ் ஜெட்டை கொண்டு போய் நீ வித்த. அப்ப ஏன்டா வித்தன்னு சொல்லணும்ல. இவங்க பூராமே மக்களை ஏமாற்றுகின்ற திட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்கள், திருட்டு முன்னேற்ற கழகம். இப்படி திட்டங்களை எல்லாம் மக்களை பற்றி யோசிக்காமல் நிதியை பற்றி மட்டுமே யோசிக்கின்ற இந்த திராவிட கழகத்துக்கு வருகின்ற 2024 அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று கேட்டுக்கொண்டு, நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, மழையும் நின்று விட்டது. நான் பேசும்போதே சொன்னார்கள், நீங்கள் பேசினால் மழையை நின்று விடும் என்று. அதுவாக இறைவனுடைய வழிபாட்டிலே எங்க அண்ணனுடைய உரையை கேட்பதற்காக மழையும் நின்று விட்டது. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய பாதையும் நேராகி கொண்டே இருக்கிறது சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகிறேன்.